ஏதாவது ஆகுமா?
பாருங்க,
ஆஹா,
இதில் உள்ளே போட்டோம்னா ஒரு முப்பது நாற்பது கிலோ பிடிக்குங்க.
முப்பது நாற்பது கிலோ பசுந்தீவனம் பிடிக்கும் இல்லைங்களா?
பசந்தி பிடிக்குங்க.
நறுக்கி போட்டோம்னா.
ஆமாங்க, சிந்தாமல் அப்படியே மாடு மே அப்படியே இது பண்ணிக்கலாங்க.
ஆ சரிங்கண்ணே. ஆ ம் ம்
நானூறு கிலோ முந்நூறு கிலோ அப்படியே வெயிட் போட்டு தூக்கிட்டு வர்றதுங்க.
சரிங்கண்ணே.
tyre சம்மந்தப்பட்டது எதுனாலும் செய்யலாங்க.
ம் ம் ஆ மூணு மாடு சாப்பிட்ற மாதிரி சொல்கிறீங்க.
மூணு மாடு மே இது பண்ணலாங்க. அது மாதிரிங்க. ஆ பெருசுங்க.
ஆ ஆ ஆ அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கங்க. ஆ சரிங்க தானே.
நம்ம வந்து பிரகாஷ் tyre கடை இல்லைங்களா, நம்ம கடை பேர் இல்லைங்களா?
ஆமாங்க,
நம்ம இப்போ இந்த கடை வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்கண்ணே?
நம்ம திருப்பூர் மாவட்டங்க, ஊத்துக்குளியிருந்து சென்னிமலை போகிற ரோட்லிங்க.
சரிங்க. ம் சரிங்க.
ஒரு நூறு மீட்டர் வந்தோம்னா tyre கம்பெனி இருக்குங்க.
ம் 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 சரிங்க. பிரகாஷ் tyre கடை, தீவன தீவன கூடைகள் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பின்னாடி போர்டு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க, அதே தானுங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
வாங்க பார்க்கலாங்க.
இப்போது நீங்கள் இந்த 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 தொழில் வந்து எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
இது பத்து இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி இப்போ பண்ணியிருக்குங்க.
பத் ஆ கரெக்டாக சொல்லுங்கள், பத்து இருபது இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க.
இரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்குங்க.
அண்ணா நம்மகிட்ட வந்து என்னென்ன கூடைகள் இருக்குங்கண்ணே?
அண்ணா மாடு தீவனம் கூட இருக்குண்ணா.
சரிங்க
கண்ணுக்குட்டிக்கு போகிற மாதிரி இருக்குங்க.
சரிங்கண்ணே.
மறுபடியும் குப்பை வலிக்கிற மாதிரி இருக்குங்க.
சரிங்க
இந்த பேக்கரில் இந்த இதில் வைக்கிற மாதிரி ஒரு கூடை இருக்குங்க.
சரிங்க
மறுபடியும் ரோப்பில் இந்த பில்டிங்கில் வந்து கல் செங்கல் மண் அது மாதிரி ஏற்றுற மாதிரி அந்த கூடை இருக்குங்க.
சரிங்க.
அது வந்து பெரியதுங்க.
ம்
ஒரு மூணு கன்றுக்குட்டிக்கு வெட்டி எல்லாம் க இதெல்லாம் போட்டோம்னா மே இது மாதிரி பண்ணுறீங்க.
ம் சரிங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கூடையாக தனித்தனியாக பார்த்துலாமாண்ணே?
பார்க்கலாங்க.
ஆனால் நம்மகிட்ட வந்து என்னென்ன கூடைகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க.
சரி.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது மாட்டு தீவன கூடை இல்லைங்களா?
ஆமாங்க,
அந்த தீவன கூடையை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
இவன் கூட வந்துக்குது பார்த்துக்குங்க.
சரிங்க.
இது வந்து வெயிட் வந்து ஒரு ஏழு எட்டு கிலோ வருங்க.
ஏழு எட்டு கேஜி வரும். சரிங்கண்ணே.
இதில் உள்ளே போட்டோம்னா ஒரு முப்பது நாற்பது கிலோ பிடிக்குங்க.
முப்பது நாற்பது கிலோ பசுந்தீவனம் பிடிக்கும் இல்லைங்களா?
பசந்தி பிடிக்குங்க.
நறுக்கி போட்டோம்னா.
ஆமாங்க, சிந்தாமல் அப்படியே மாடு மே அப்படியே இது பண்ணிக்கலாங்க.
ஆ சரிங்கண்ணே. ஆ ம் ம்
என்ன எந்த ஒரு பிரச்சனை கிடையாது இதுங்க.
ஆமாங்க. வெட்டி போட்டால் அது மட்டும் நின்று சாப்பிட ஒரே இடத்த பெருசாக சிந்தாது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, சிந்தாமல் அப்படியே இருக்குங்க.
ஆ இது சரி. இன்கேஸ் நம்ம கூடைகள் வந்து நவரும் இல்லையா? அது ஆஹா நகருது.
நகராது, நகருக்கு வாய்ப்பு இல்லைங்க. நகராதுங்க.
ரெண்டு ரெண்டு பக்கமும் வந்து முளைச்சி அடித்து கட்டிக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாம், அதில் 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 தானுங்க.
அந்த க கைப்பிடி இருக்கு இல்லைங்களா, அதில் முளைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு முளைக்குச்சி, ஸோ இந்த பக்கம் ஒரு முளைக்குச்சி இல்லைங்களா?
இதில் ஒரு சைடு ஒன்று வச்சுக்கலாங்க. ஆமாங்க
இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நம்ம பெருசாக கூடை வந்து நகராது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, எதுவும் பண்ணாதுங்க.
ம் ஆஹா ஆ மாட்டு தீவனம் கூட எவ்வளோ விலை வருதுங்கண்ணா?
பாட்டில் அப்படியே கிடக்குங்க. இது முந்நூற்றி நாற்பது ரூபாய்ங்க.
முந்நூற்றி நாற்பது ரூபா வருதுங்க.
ஆமாங்க.
ஆஹா சரிங்க. இப்போது இந்த கூடையில் வந்து நம்ம வந்து இப்போ இரும்பு பயன்படுத்தி இருக்கிறீங்க.
ம்
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம லாரி டயர்லேருந்து உருவாக்கப்பட்ட கூடை இல்லைங்களா இது?
ஆமாம் ஆமாங்க,
சரிங்க. இது இதனால் வந்து மாடுகளுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமா மாடு நக்கி சாப்பிடும்போது?
எந்த எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. போல்ட் வந்து திருப்பி போட்டிருக்கணுங்க, வெளியே வந்திருக்குங்க.
ஆ ஆ ம்
இது வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு கிடையாதுங்க. உள்ளே வந்து அப்படியே மோல்டிங்காக இருக்குங்க.
ம் ம் ஆ
எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மாடு வந்து மே உள்ளே வந்து க இது இப்படி போகும்போது எதுவும் அட அடிக்காதுங்க.
ம் ம் சரிங்க.
அது மாதிரி இருக்குங்க.
இப்போ போல்டு வந்து வெளியில் திருப்பி போட்டுட்டீங்க, சாப்பிடும்போது கீச்சிக்காது.
ஆமாம் ஆமாம், திருப்பி போட்டுருக்குறோம். ஆ அது வெளியே வந்திருக்கும் பாருங்க.
ஆ சரிங்கண்ணே. இந்த இந்த லப்பர்ன்றதுனால இதில் ஏதாவது கிருமிகள் அந்த மாதிரி ஏதாவது கை வச்சு கொஞ்சம் தேய்ச்சி காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ எந்த இதுவும் கிடையாதுங்க. எந்த இதுவும் கிடையாது பாருங்க.
எதுவும் கீச்சிக்காது இல்லைங்களா?
ஆஹா அது எந்த இதுவும் கிடையாது.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நக்கும் போதும் அது கீச்சிக்காது.
எந்த இதுவும் வாய்ப்பு கிடையாது இதில்.
ஆ ஏன்னா நான் நாவால் தான் சாப்பிடு இல்லைங்களா, சிலதெல்லாம் நக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதுக்காக கேட்குறேங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் எந்த உடைய இதுவும் கிடையாது.
ஆ ஆனால் இதோட லைஃப் வந்து ஆயுள் காலம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அது எத்தனை வருடங்கள் வரும்ண்ணே?
ஒரு வருஷம் பத்து வருஷம் வரைக்கும் பக்கம் வருங்க வருங்க.
பத்து வருஷம் வரைக்குமே வருமா? ஆ சரிங்க சரிங்க. இது ஏதாவது வெயில் ஏதாவது போட்டால் ஏதாவது ஆகுமா?
எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அப்படியே கிடக்குங்க, அப்படியே கிடக்குங்க.
வெ வெயிலில் போட்டால் அப்படியே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது இல்லைங்க? ஆ ஆ இது ஏதாவது நம்ம மழை காலத்துக்கு எடுத்து இப்போ பத்திரமா எடுத்து வைக்கணும்.
எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாங்க.
எலி ஏதாவது கடிக்கிற பிரச்சனை ஏதாவது இருக்குங்க?
எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ அது மட்டும் கிடக்கும் இல்லைங்களா?
அது அப்படியே கிடக்குங்க.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்ததாக இருக்கிற கூடைங்கண்ணே?
இது வந்து மாட்டு தீ மாட்டு கண்ணுக்குங்க.
ம் ம்
மாட்டு கண்ணுக்கு அதே தானேங்க.
ஆ கண்ணு குட்டிக்குங்களா?
இதில் ஒரு கண்ணு குட்டிங்க.
சரிங்க.
இதில் வந்து ஒரு பத்து பா பத்து பாஞ்சு கிலோ பக்கம் வேக போய் போடலாங்க.
ஆ ஆ பச்சை போடலாம்.
அதே மாதிரி வெட்டிங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இதோட விலை எவ்வளோ வருதுங்கண்ணே?
இது நூற்றி எழுபதுங்க.
நூற்றி எழுபதுங்க.
ஆமாங்க.
ஆ அதோட விலைங்கண்ணே? பெரிய கூடையோட விலை?
இது முந்நூற்றி நாற்பதுங்க.
மாட்டுக்கூடை வந்து முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பது.
ஆமாங்க ஆமாங்க.
அதாவது நம்ம நம்ம நம்பர் ஒன்று அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம்.
நம்பர் ஒன்றுங்க. ஆமாங்க ஆமாங்க.
முதலாவது பார்த்த கூட வந்து முந்நூற்றி நாற்பது ரூபா. ரெண்டாவது வந்து நம்ம கண்ணுக்குட்டிக்கு கூட பார்த்துருக்கோம், அதோட விலை வந்து எவ்வளோங்கண்ணே?
கண்ணு குட்டிங்க இது. ஆமாம். இது நூற்றி எழுபதுங்க.
நூற்றி எழுபதுங்க.
ஆமாங்க. அதே சைஸ் தானேங்க.
ஆ இதோட தரம் எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ கேஜி வெயிட் இருக்கும்?
இது கேஜி வந்து ஒரு நாலு கிலோ மூணு கிலோ வருங்க.
ஆ ஆ சரிங்க.
இதில் ஒரு பாஞ்சு கிலோ பக்கம் போடலாங்க உள்ள.
ஆ இதோட ஆயுட்காலம் இது இது அது சரி பத்து வருஷம் தான்.
இது அது ஆயில் கிலோ அதே எல்லாம் ஒன்று சேம் தானுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
எல்லாத்தையுமே ஒரே ரப்பர் தான் பயன்படுத்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ சரிங்க சரிங்க. இது இப்போ இன்கேஸ் தூக்கி கீக்கி போட்டோம்னா, தூரமாக தூக்கி போட்டோம்னா ஏதாவது ஆகுமா? ஏதாவது அந்த பெரிய கூட தூக்கி போட்டு காட்டுங்க,
ஒன்றும் ஆகாதுங்க. தூக்கி தூக்கி போட்டு காமிக்கணும் இருங்க
ஏதாவது ஆகுமா?
பாருங்க.
ஆஹா. ஆனால் இப்போ நம்ம ஒரு கூட தூக்கி போட்டு அடித்து பார்த்தோம், ஸோ எந்த ஒரு டேமேஜ் இல்லை இல்லைங்களா?
இல்லை இல்லை இல்லைங்க.
அதே போல் தான் எல்லா எல்லா கூடையோட குவாலிட்டி இருக்கும் இல்லையா?
எல்லாவுடைய குவாலிட்டியும் அதே மாதிரி தான் இருக்குங்க.
ஆஹா சரிங்க. அடுத்ததான் என்ன கூடை பார்க்கலாம்ண்ணே?
இது வந்துங்க விளையாட்டுக்கு வைக்கிற மாதிரிங்க.
சரிங்க. இது வந்து கூடை நம்பர் மூணுன்னு வச்சுக்கலாம்.
மூணுங்க.
விளையாட்டு கூடை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆனால் இப்போ நம்ம கூடை வந்து நம்ம பார்த்துருக்கோம், இந்த நெட்டு போல்டு வந்து எந்த அளவுக்கு தரமாக இருக்கும், அது எத்தனை வருஷத்துக்கு வந்து உழைக்கும்னு?
சரி. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு வருங்க.
ஆ ஆ கூட தாங்கும்.
அதுக்கப்புறம் தாங்காதுங்க. ஆனால் கூட தாங்குங்க. ஆமாங்க.
ஆ ஆ
மறுபடி வேணும்னா நம்ம போல்ட்டு வாங்கி போட்டுக்கலாங்க.
இதை நானே அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாம் ஆமாம், பண்ணிக்கலாங்க.
ஆ அந்த ஹோல்ஸ் இருக்கும்.
அந்த ஹோல்ஸ்லேயே மறுபடி ஹோல்ஸ்லேயே எல்லாம் பண்ணிக்கலாங்க.
ஆ அந்த ஹோல்ஸ்லேயே நம்ம பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஒரு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு வருங்க.
இது மூணாவது நம்பர் கூட வெள்ளாட்டு கூட இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
எவ்வளோ விலைங்கண்ணா அது?
இது நூற்றி அறுபதுங்க.
நூற்றி அறுபது.
ஆமாம்.
அடுத்தது என்ன கூடைங்கண்ணா அது?
இது குப்பை வலிக்கிறதுங்க, வீட்டுக்கு யூஸுக்கு.
வீட்டு யூஸுக்குங்களா?
சாணி வலிக்கிறது அது மாதிரிங்க.
ஆ ம் சாணி வழிக்கிறது,
வீட்டு குப்பை வீட்டு குப்பையெல்லாம் போட்டு வச்சு மறுபடியும் இது பண்ணுறதுங்க.
சாணி இதில் வாரிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இது வந்து கூடை நம்பர் வந்து நாலாவது. இது எவ்வளோ விலைங்கண்ணே?
நூறுங்க.
நூறுரூபா.
ஆமாங்க.
ஆ கொஞ்சம் தூக்கி காட்டுங்கன்னா எவ்வளோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்தாங்க.
ஆ ஆ ம் ம் இது நான் நூறுரூபா இல்லைங்களா?
சாணி வலிக்கிறது பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்க. ஆமாங்க ஆமாங்க.
சாணி சாணி வடிக்கிற கூடை.
ஆமாம் ஆமாங்க. குப்பை கிப்பை போட்டு வைக்கிறது பிடிக்கிறது எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆ இது சாணி வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்குமே, அதை தாங்குமா எப்படிங்கண்ணே?
தாங்க தாங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆ தாங்க.
இது சாணி நம்ம பெருசாக இதை பயன்படுத்தும் போது எப்பயுமே இந்த கூடை வந்து ஈரமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
எதுவுமே ஆகாதுங்க,
ஈரமாகவே இருக்கிற மாதிரி இருக்குல்ல, சாணி வந்து ஈரமாகவே இருக்கும். அந்த கூடையை நம்ம வச்சு வச்சு பயன்படுத்தும் போது.
ஒன்றுமே ஆகாதுங்க.
ஆ
அப்படியே இருந்தாலும் இது சந்தில் அப்படி கீழே போயிருங்க தண்ணி எல்லாம் இருந்தால் கூட எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ சரிங்க. அடுத்ததாக இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புதுசாக இருக்குங்க?
இது வந்துங்க பேக்கரியில் வைக்கலாங்க.
ம் ம்
இந்த டீ கப்பு இதெல்லாம் போடுற மாதிரிங்க.
சரிங்க.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம் ம்
அடியில் வந்து you holes போட்டு வச்சுருக்கோம். மழை தண்ணி ஓடுந்தா கூட அப்படியே தண்ணி கீழே வந்துருங்க.
ம்
இந்த டீ கப் போட்டு வைக்கிறதுங்க, அது இதுன்னு போட்டு வைக்கலாங்க.
ஆஹா. குப்பை தொட்டி அப்படின்ற மாதிரி பப்ளிக் பிளேஸ் பயன்படுத்தலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. பார்க்கில் கூட வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி டீ டீ கடையில் வைக்கலாம், பார்க்கில் வைக்கலாங்க, எல்லாத்துலேயும் இது பண்ணலாங்க.
சரிங்க. இதோட விலை எவ்வளோங்கண்ணே?
முந்நூற்றி ஐம்பதுங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ கூடையோட நம்பர் வந்து அஞ்சு, குப்பை தொட்டி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாங்க.
இதில் நாலாவது கூடை எவ்வளோ விலை சொன்னீங்க?
எது இதுங்களா?
ஆ, நூறுரூபா.
நூறுங்க.
சரி சரி, ஓகே ஓகே. இது வந்து குப்பை தொட்டியோட விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாங்க.
அது நம்ம பப்ளிக்
இது பார்க்கில் வைப்பாங்க, எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாங்க.
ஆ ஆ எல்லா இடத்துலையுமே பயன்படுத்திக்கலாம்.
ஆ பயன்படுத்திக்கலாங்க.
அது மட்டும் கிடக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
நம்ம பெருசாக ஆ
கீழே ஹோல்ஸ் கீல்ஸ் எல்லாம் இருக்குங்க. அப்படியே மழை பெஞ்சா கூட தண்ணி அப்படியே கீழே ஒழுகி ஒழுகி போயிடும்.
காற்றடிச்சாலும் எடையை விழாதுங்க. மற்ற பிளாஸ்டிக் நம்ம பயன்படுத்துவாங்க. ஸோ அது வந்து காற்றடிச்சா கூட கீழே விழுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது.
ஆ
இது அப்படியே நிற்கும் இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
மேபி ஏன்னா இது வெயிட்டான கூட இல்லைங்களா? அது இது எவ்வளோ வெயிட் வரும்னு தூக்கி தூக்கி பார்த்து காட்டுங்க.
ஆமாம் ஆமாங்க. இது ஒரு ஆறு கிலோ வருங்க.
ஆறு கேஜி வரும்.
ஆமாங்க.
ஆஹா, சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதில் பயன்படுத்துகிற நெட்டு போல்ட்டு எல்லாம் ஒன்றே ஒரே குவாலிட்டி.
அது அதே எல்லாம் தானே,
ஆஹா. கேஸ் ஏதாவது அதிகமாக குப்பை அந்த கெமிக்கல் ஏதாவது போடும்போது வேறு ஏதாவது லப்பர் வந்து ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி தான் இருக்குது.
எந்த டேமேஜும் வராதுங்க.
ஆஹா. அடுத்து என்ன கூட என்ன பார்க்க போகிறோம்? இது என்ன?
அடுத்து வந்துங்க லிஃப்ட்டு கூடை மாதிரிங்க.
ஆஹா, என்னது கொடுங்க?
இந்த லிஃப்ட்டு கூடைங்க.
லிஃப்ட்டு. சரிங்க, லிஃப்ட்டு கூட.
அதாவதுங்க மூணு மாடி நாலு மாடி இருந்துங்கன்னா இதில் செங்கல்லோ மணலோ போட்டுங்க ரோப்பில் வச்சு அப்படியே மேலே கொண்டு போகிற மாதிரிங்க.
ம் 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 ஆனால் இது எத்தனை ஏஜ் வெயிட் தாங்கும்ண்ணே?
நூற்றம்பதுங்க
நூற்றி ஐம்பது வெயிட் கிலோ வரைக்குமே தாங்கும் இல்லைங்களா?
தூக்குங்க.
ஆஹா. எதுவும் பிச்சுக்காதுங்களா? ரோப்பெல்லாம் போகும் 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 எட்டுன்னு போகும்போது?
எதுவும் போகாதுங்க, எதுவும் போகாதுங்க.
ஆஹா. சேஃப்டியான நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் இல்லைங்களா?
சேஃப்டியான இதுதானுங்க, சேஃப்டியான இதுதானுங்க.
ஏன்னா அது வந்து ஹைட்டு நம்ம கொண்டு போவோம் சில பேர்.
இல்லை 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 இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ ஆ. இதோட விலை எவ்வளோங்கண்ணே?
ஐநூற்றம்பதுங்க.
ஐநூற்றி ஐம்பதுங்க. ஆஹா. இது கூடையோட எண் வந்து ஆறு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆஹா. ஐநூற்றம்பது ரூபாய் இந்த கூடையோட விலை.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. அடுத்தது பெருசாக இருக்குது, இது என்னதுங்க?
இது வந்துங்க அந்த முன்னாடி காமிச்சுன்னு பாருங்க, அந்த கூடைக்கு இது வந்து மூணு வகை கணக்கு பார்த்தோம்னா மூணு மாடு மே இது பண்ணலாங்க.
ம் ஆமாங்க. ஆ, மூணு மாடு சாப்பிட்ற மாதிரி சொல்கிறீங்க.
அது மாதிரிங்க. ஆ பெருசுங்க.
ஆஹா. ஆ, இதோட விலை எவ்வளோங்க?
அந்த இது வந்து ஆயிரத்தி இரநூறுங்க.
ஆயிரத்தி இரநூறுபா.
ஆமாங்க.
மூணு மாடு வந்து ஒன்று ஒன்றா சுற்றி கட்டிட்டு மூணு மாடு சாப்பிட்ற மாதிரி.
மூணு பக்கம் சாப்பிட்டுக்கலாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. மூணு மாட்டோட முகமும் வந்து உள்ளே போகுமா? வாய் ஒரே டைமில் அகலம் இருக்குங்களா?
போகும் போகும் போகுங்க. அகலம் இருக்குங்க. ஆ நாற்பது இன்ச்சு இருக்குங்க.
நாற்பது இன்ச்சு வச்சுருக்கீங்க. சரிங்க சரிங்க. எதுவும் பெருசாக வந்து டேமேஜ் எல்லாம் எதுவும் ஆகாது இல்லைங்களா?
எதுவுமே ஆகாதுங்க.
ஆஹா.
போல்ட்டெல்லாம் திருப்பி திருப்பி உள்ளே போட்டுருக்குறோங்க.
ம் ம் சரிங்க. அடுத்தது இன்னொன்று இருக்குங்க, அது என்னதுங்க?
இது வந்துங்க ஒரு tyre அப்படியே முழுசாக அறுத்து போடுறதுங்க.
ம் ஆஹா.
இது கிணத்து கூடைங்க.
கிணத்து கூட. ஓகே. ஆ சரிங்கண்ணே.
இது வந்து இந்த கிணத்துக்குள்ள இருந்துங்க ரோப் போட்டு தூக்குவாங்க.
ம் ம்
அதில் வந்து பெரிய பெரிய கல்லுங்க, மண் வலிக்கிற மாதிரிங்க.
ம் சரிங்க.
நானூறு கிலோ முந்நூறு கிலோ அப்படியே வெயிட் போட்டு தூக்கிட்டு வர்றதுங்க கிரேன் மூலியமாக தூக்கி.
கிரேன் மூலியமாக தூக்கிட்டு வருதுங்க. இது என்ன அழகாக ரவுண்டாக வச்சுருக்கீங்க?
இதானுங்க கொக் இப்படி கம்பி போட்டு வ வளைச்சுங்க.
அதை பிடிக்கிறது தாங்க. பட் ஆனால் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் அழகாக பண்ணியிருக்கீங்களே, இது ஒரு ஒரு புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆமாம்மாங்க. இது வந்து டயருடைய இதுனுங்க மெத்தடு.
ஆ, tyre எடுத்துங்க.
ஆமாங்க
ஆ, ஏன்னா இப்போ மற்ற இதுலலாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் சின்ன சின்னதாக பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாங்க
அப்படி குறிப்பாக சொல்ல போனோம்னா நீங்கள் ரோப்பு எது பயன்படுத்துகிறோமோ அதுக்காக மட்டும் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? அதாவது அந்த கைப்பிடிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க, அப்படி தான் இல்லைங்களா?
ஆமாம்மாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ சரிங்கண்ணா சரி.
இது வந்து ஹெவியாக கொடுத்துருக்கோங்க. ஏன்னா கிணத்துலேருந்து வர்றனாலைங்க கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருக்குறோமுங்க.
ஆ ஆ ம் ம்
இது முந்நூறு நானூறு கிலோ பக்கமாக தூக்கலாங்க.
ஆ ஆ
அதனால இப்படி வச்சுக்கிறோமுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது அப்படியே ஒரு tyre அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கிறோமுங்க.
ஆ ஆ
ஹெவி ஹெவி வெயிட், ரொம்ப வெயிட் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ மேலே வருங்க. ஒரு ஆள் தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டம் தானுங்க.
ம் ம் ஆ ஆ சரிங்க. நம்ம மொத்தம் இப்போ எத்தனை கூடைகள் வந்து பார்த்துருக்கோம்ண்ணே?
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கூட பார்த்துருக்கோமுங்க.
எட்டு வகையான கூடைகள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
ஆஹா சரிங்க. இன்னும் ஏதாவது புதுசாக எனக்கு ஏதாவது வேணும், எனக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது செஞ்சு கொடுப்பீங்களா?
இருக்குங்க.
ஆ செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆமாங்க,
அது சரியான முறையில் ஏதாவது பண்ண பா செஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
செஞ்சிடலாங்க.
ஆஹா சரிங்கண்ணா சரி.
tyre சம்மந்தப்பட்டது எதுனாலும் செய்யலாங்க.
ம் ம் ஆனால் நம்ம மொத்தம் வந்து எட்டு கூடைகள் வந்து பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க
எட்டு கூடைகளோட விலை நிலவரங்கள், அதோட தன்மை வந்து எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, எத்தனை வருஷங்கள் வந்து நம்ம லைஃப் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம்.
ஆமாங்க.
இன்க்ளூடிங் விலையோட நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த கூடைகளுக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு நம்பர் வேறு சொல்லியிருக்கோம்.
சரி,
சரிங்க. இப்போ நம்ம பார்த்தது கம்மியாக பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து நம்ம ஆர்டர் எவ்வளோ கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்பீங்களா?
எவ்வளோ கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்போங்க.
சரிங்க. ஏற்கனவே இப்போ நம்மள்ட்ட ரெடியாக தான் இருக்குது இல்லைங்களா? ரெடி பண்ணி ஸ்டாக் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, ஸ்டாக் இருக்குங்க. ஆமாம் ஆமாங்க.
ஆஹா
எப்போ சொன்னாங்கன்னா கூப்பிட்டு சொன்னாங்கன்னா அப்படியே எப்படி எப்படி பார்ட்டில் இது பண்ணிக்கலாங்க.
ம் ம் சரி. என்ன தமிழகம், கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி எங் பெங்களூர், கர்நாடகா எல்லா எல்லா இடத்தையும் போட்டுக்கலாம்.
எந்த இது இருந்தாலும் சரிங்க, இங்கே இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி விடலாங்க.
ஆஹா கொரியர் போட்டுக்கலாம் இல்லைங்களா?
எங்கேயும் ஆ கொரியரில் போட்டுடலாங்க.
ஆ சரிங்க. இதை எப்படி நம்ம வந்து பணம் போட்டு கன்ஃபார்ம் பண்ணும்போது தான் நீங்கள் கொரியர் அந்த அந்த ப்ராசஸ் போவீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
அப்படி தான் இல்லைங்களாண்ணே? ம் ம் சரிங்க சரிங்க. உங்களுடைய தொடர்பு எண் வந்து அதுதான் இல்லைங்களா? பக்கத்தில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அதானுங்க.
ஆஹா சரிங்க. தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோ இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு.
ஜீரோ ஜீரோ இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணுங்க.
இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ஜீரோ ஏழு நாலு ஆறு ஜீரோ நாலு ஏழு ஆறு இல்லைங்களா?
எண்பத்தி எட்டு ஜீரோ ஏழு ஜீரோ நாலு எழுபத்தி ஆறு. ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. பிரகாஷ் tyre கடை இல்லைங்களா? இன்னொரு தடவை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. நம்ம நம்ம இருக்கிற இடம் எங்கேன்னு சொல்லிவிடுங்க.
சென்மல் ரோடுங்க, திருப்பூர் மாவட்டங்க, ஊத்துக்கிலேருந்துங்க சென்மல் ரோடுங்க, நூறு மீட்டருங்க.
சரிங்க. ம் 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 சரிங்கண்ணே. நன்றிங்கண்ணே.
ம்.